Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான மெத்தடில் ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க, சேமியா கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் கூட நீங்கள் சூடாக பண்ணி கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்து பண்ணுறதுனால இது ஒரு சத்தான டிஷ்ஷும் கூட. இதை எப்படி சிம்பிளான மெத்தடில் சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுமே பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா முந்திரி பருப்பும் நல்லா ஒரு கோல்டன் கலரில் செவந்து வர்ற வரைக்கும் நல்லா இந்த நெய்யிலே வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா இந்த முந்திரி பருப்பு எல்லாமே ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பு வறுத்த அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு சேமியாவையும் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கிச்சடிக்கு சேமியாவை அப்படியே டைரெக்டாக சேர்க்குறத விட இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கும்போது இன்னும் வாசமாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ சேமியாவும் நல்லா நெய்யில் வறுபட்டு ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு சேமியா ரெண்டுமே வறுத்த அதே பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு, கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பு ஓரளவுக்கு கோல்டன் கலரில் செவந்து வர்ற வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பும் நல்லா ஓரளவுக்கு வறுத்து விட்டாச்சு. அடுத்ததாக இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயமும் ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக இது கூட மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையையும் நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, கால் கப் அளவுக்கு கட் பண்ண கேரட் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் வதக்கும்போது கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க.
இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வைங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. அடுத்ததாக இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ மொத்தமாக ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்ததுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வெஜிடபிள்ஸ் வதக்கும் போதும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால இந்த சமயத்தில் தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் மூடி போட்டு மூடி வைங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியில் சேமியாவை சேர்த்தோன்னா சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு நூல் நூலாக அழகாக தனித்தனியாக பிரிஞ்சு வெந்து வரும். அதுக்காக தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்க்க விரும்பாதவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை இதில் சேர்த்துக்கோங்க. சேமியா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த தண்ணியில் ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சேமியா நல்லா வெந்து வரணும். அதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்டாச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வற்றி சேமியாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சேமியாவை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. சேமியா இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனாலுமே சேமியா வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகி வரணும். அப்போ தான் நமக்கு சேமியா சாப்பிட்றதுக்கு நல்லா நூல் நூலாக பிரிஞ்சிருக்கும். அப்போது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட இந்த பாத்திரத்தை மூடி போட்டு மூடி வைக்காமல் திறந்தபடியே சேமியாவை வேக விடுங்க. அப்போது இந்த சேமியாவில் உள்ள அந்த ஈரப்பதம் எல்லாமே நல்லா வற்றி சேமியாவும் நல்லா ட்ரை ஆகி வந்துடும். அப்போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், வெயிட் பண்ணலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையையும் தூவி விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இப்போ நம்ம சேமியா கிச்சடி செஞ்சு முடிச்சாச்சு.
இதில் முந்திரி பருப்பு, சேமியா இதெல்லாம் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துருக்கிறதுனால இந்த சேமியா கிச்சடி சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.